அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வனவிலங்கு சரணாலயங்கள் மற்றும் பறவைகள் சரணாலயங்கள் பற்றி முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் பாருங்கள், முதுமலை வனவிலங்கு சரணாலயம் எங்கே இருக்குன்னா நீலகிரி மாவட்டம். முதுமலை வனவிலங்கு சரணாலயம் எங்கே இருக்குன்னா நீலகிரி மாவட்டம். எந்த ஆண்டுனா 1940. அடுத்த வினா பாருங்க, முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம். முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம். எந்த ஆண்டுனா 1962. மோஸ்ட்லி ஆண்டு கேட்க மாட்டாங்க, நீங்கள் இடம் மட்டும் பார்த்துங்க. முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் வந்து திருநெல்வேலி மாவட்டம். அடுத்தது கோடியக்கரை வனவிலங்கு சரணாலயம் வந்து நாகப்பட்டினம். எந்த ஆண்டுனா 1967. கோடியக்கரை வனவிலங்கு சரணாலயம் வந்து நாகப்பட்டினம். அடுத்த வினா, இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் மாவட்டம். எந்த ஆண்டுனா 1976. இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் வந்து கோயம்புத்தூர் மாவட்டம். அடுத்த வினா, களக்காடு வனவிலங்கு சரணாலயம் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி. களக்காடு வனவிலங்கு சரணாலயம் வந்து திருநெல்வேலி. எந்த ஆண்டுனா 1976. அடுத்த வினா, வளநாடு கருப்பு மான்கள் சரணாலயம் எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம். வளநாடு கருப்பு மான்கள் சரணாலயம் வந்து தூத்துக்குடி மாவட்டம். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1987. அடுத்த வினா பாருங்க, மலை அணில் வனவிலங்கு சரணாலயம் எங்கே இருக்குன்னா விருதுநகர். மலை அணில் வனவிலங்கு சரணாலயம் வந்து விருதுநகர் மாவட்டம். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1988. மலை அணில் வனவிலங்கு சரணாலயம் வந்து விருதுநகர். அடுத்த வினா, கன்னியாகுமரி வனவிலங்கு சரணாலயம் வந்து கன்னியாகுமரி மாவட்டம். எந்த ஆண்டுனா 2007. அடுத்த வினா, சத்தியமங்கலம் வனவிலங்கு சரணாலயம் வந்து ஈரோடு மாவட்டம். சத்தியமங்கலம் வனவிலங்கு சரணாலயம் வந்து ஈரோடு மாவட்டம். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 2008. அடுத்த வினா, மேகமலை வனவிலங்கு சரணாலயம் எங்கே இருக்குன்னா தேனி மற்றும் மதுரை மாவட்டம். எந்த ஆண்டுனா 2009. மேகமலை வனவிலங்கு சரணாலயம் வந்து தேனி மற்றும் மதுரை. அடுத்த வினா, கோடியக்கரை வனவிலங்கு பாதுகாப்பு மண்டலம் எங்கே இருக்குன்னா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம். எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னா 2013. அடுத்த வினா, கொடைக்கானல் வனவிலங்கு சரணாலயம் எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் மற்றும் தேனி. கொடைக்கானல் வனவிலங்கு சரணாலயம் எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் மற்றும் தேனி. எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டுச்சுன்னா 2013. அடுத்த வினா, கங்கை கொண்டான் புள்ளிமான் சரணாலயம் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம். கங்கை கொண்டான் புள்ளிமான் சரணாலயம் வந்து திருநெல்வேலி மாவட்டம். எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னா 2013. அடுத்த வினா, வடகாவேரி வனவிலங்கு சரணாலயம். வடகாவேரி வனவிலங்கு சரணாலயம் எங்கே இருக்குன்னா தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி இடையே இருக்குது. வடகாவேரி வனவிலங்கு சரணாலயம் வந்து தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 2014. அடுத்த வினா, நெல்லை வனவிலங்கு சரணாலயம் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 2015.
அடுத்தது பறவை சரணாலயம் பார்க்கலாம். வேட்டங்குடி பறவை சரணாலயம் எங்கே இருக்குன்னா சிவகங்கை. எந்த ஆண்டுனா 1977. வேட்டங்குடி பறவை சரணாலயம் வந்து சிவகங்கை. அடுத்த வினா, பழவேற்காடு ஏரி பறவை சரணாலயம் வந்து திருவள்ளூர். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1980. பழவேற்காடு ஏரி பறவை சரணாலயம் வந்து திருவள்ளூர். அடுத்தது கரிக்கிளி பறவை சரணாலயம் வந்து காஞ்சிபுரம். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1989. கரிக்கிளி பறவை சரணாலயம் வந்து காஞ்சிபுரம். அடுத்த வினா, கஞ்சிரங்குளம் பறவை சரணாலயம் வந்து ராமநாதபுரம். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1989. கஞ்சிரங்குளம் பறவை சரணாலயம் வந்து ராமநாதபுரம். அடுத்த வினா, சித்திரங்குடி பறவை சரணாலயம் வந்து அதுவும் ராமநாதபுரம். எந்த ஆண்டுனா 1989. சித்திரங்குடி பறவை சரணாலயம் வந்து ராமநாதபுரம். அடுத்தது கூந்தன்குளம் மற்றும் கூடங்குளம் பறவை சரணாலயம் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1994. அடுத்த வினா, வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் எங்கே இருக்குன்னா ஈரோடு. வெள்ளோடு ஈரோடு. எந்த ஆண்டுனா 1997. அடுத்த வினா, வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரம். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1998. வேடந்தாங்கல் பறவை சரணாலயம் வந்து காஞ்சிபுரம். ஆண்டு பார்த்தீங்கன்னா 1998. அடுத்த வினா, உதய மார்த்தாண்டபுரம் பறவை சரணாலயம் வந்து திருவாரூர். நல்லா பார்த்துங்க, உதய மார்த்தாண்டபுரம் பறவை சரணாலயம் வந்து திருவாரூர். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1998. அடுத்த வினா, மேலே செல்வனூர் கீழே செல்வனூர். நல்லா பாருங்கள், மேலே செல்வனூர் கீழே செல்வனூர் பறவை சரணாலயம் எங்கே இருக்குன்னா ராமநாதபுரம். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1998. அடுத்த வினா, வடுவூர் பறவை சரணாலயம் எங்கே இருக்குன்னா திருவாரூர், 1999. வடுவூர் வந்து திருவாரூர். அடுத்தது காரைவெட்டி பறவை சரணாலயம் வந்து அரியலூர். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 2000. காரைவெட்டி பறவை சரணாலயம் வந்து அரியலூரில் இருக்குது. அடுத்த வினா, தீர்த்தங்கல் பறவைகள் சரணாலயம் எங்கே இருக்குன்னா ராமநாதபுரம். தீர்த்தங்கல் பறவைகள் சரணாலயம் வந்து ராமநாதபுரம். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 2010. அடுத்த வினா, சக்கரக்கோட்டை ஏரி பறவை சரணாலயம் எங்கே இருக்குன்னா ராமநாதபுரம். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 2012. சக்கரக்கோட்டை ஏரி சரணாலயம் வந்து ராமநாதபுரம். அடுத்த வினா, ஊசுடு ஏரி பறவை சரணாலயம் எங்கே இருக்குன்னா விழுப்புரம். ஊசுடு ஏரி பறவை சரணாலயம் வந்து விழுப்புரம். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 2015. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வனவிலங்கு மற்றும் பறவைகள் சரணாலயங்களிலிருந்து முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.